அனைவருக்கும் வணக்கம். சாம்பல் நிற நெத்தி வெள்ளை கெடா. இந்த கடா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு, ஒன்றரை வருஷத்து கெடா. இது எல்லாமே வந்து ரே கதி மதிப்பு வந்து இருபது கிலோ சொல்கிறாங்க. இந்த ரேட்டு வந்து பதினஞ்சாயிரம் சொல்லி பதிமூணாயிரத்தி நானூறுரூவாய்க்கு வந்து ஃபைனல் பண்ணி நிற்கிது. ஆனால் அவங்க ஆடு வந்து பதினாலு ரூபாய்க்கு தான் கொடுப்போன்னு சொல்கிறாங்க. இந்த ச இந்த செம்மறி ஆடு ரெண்டுமே பதிமூணாயிரம். இப்போ இழுத்துட்டு போவாங்க. இது வந்து பதிமூணாயிரம் உள்ளது தான். இந்த வெள்ளை வந்து கொம்பு வச்சது பியூர் பியூர் கிடா, மலையில் இப்போ நனைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா ரேட். பாச்சை செம்மறியாட்டு கிடா. இந்த கிடா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கிடாவாம். இந்த கிடாவோட ரேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பதினாறு ரூபா சொல்கிறாங்க. இந்த பொட்டாடு செம்மறியாடு வந்து வெளில வந்து கரெக்டாக அவங்க வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபைனல் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே மோளை கிடா. அவங்க என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா பதிமூணாயிரம் பதிமூணாயிரம் கேட்குறாங்க. ஆனால் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பன்னெண்டாயிரத்தி நாயிரூவா நிற்கிறாங்க. பதிமூணாயிரரூவா கொடுத்துருவாங்க. ஏழு மாதத்துக்கு கிடாவும் வந்து இந்த கிடாவோட ரேட்டு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பதினஞ்சு ரூபா இப்போ சொல்கிறாங்க. பதினாலு ரூபானா ரெண்டு கிடாவும் கொடுத்துருவோன்னு சொல்லி ஃபைனல் பண்ணிருக்காங்க. வெயிட் பண்ணுறாங்க.